நமக்கு முன்னால் பேசுகிற சகோதரி ஆலிமா அவர்கள் சொன்னதைப் போல, யார்கிட்டலாம் நம்ம பேசாமல் இருக்கிறோமோ அவர்களிடத்திலே மீண்டும் நம்முடைய உறவை சீர் செய்வதற்கு, யாரிடத்திலெல்லாம் நாம் பிணக்கிட்டு மனதை காயப்படுத்தி இருக்கிறோமோ எல்லார்ட்டையும் சரி செஞ்சுக்கிட்டு நம்முடைய ரமலானை முன்னோக்கி செல்வதற்கு. ஏனென்றால் இந்த ரமலானை பொறுத்தவரை இந்த ரமலான் நெருங்குகிறது என்று சொன்னால் ஆறு மாதங்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்காக தயாரிப்புகளை செய்வார்கள். சையான ஹதீஸிலே முத்தஃபக்கலையான செய்தி, ஆறு மாதங்கள் ரமலானுக்கு தயாரிப்பு. அது போயிருச்சுன்னா ஆறு மாதம் வருத்தப்படுவாங்க. ஆக மொத்தம் ஒரு வருஷம் ஃபுல்லாக ரமலான் முடிஞ்சிருச்சுன்னா ஆறு மாதம் வந்து வருத்தப்படுவாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய அபிவிருத்தியை, அல்லாஹுடைய மன்னிப்பை, அல்லாஹுடைய வற்றா பெருங்கருணையை நமக்கு மத்தியிலே சுமந்து வரக்கூடிய பெரும் பாக்கியமிக்க மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதம். ஒன்றே ஒன்றை சொல்லி என்னுடைய மொத்த தலைப்புக்கு அந்த ஒரு செய்தி போதுமானதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஷஹீத் ஒருவர், அதாவது ஒரு ரெண்டு நண்பர்கள், ரெண்டு நண்பர்களில் வந்து ஒருத்தர் வந்து ஷஹாதத்தை அடைஞ்சிடறார். இன்னொருவர் ஓராண்டு கழித்து மரணிக்கிறார், இயற்கையாக மரணிக்கிறார். ஒருவர் ஷஹாதத்தை அடைந்து விடுகிறார், இன்னொருவர் ஓராண்டு கழித்து இயற்கையாக மரணிக்கிறார். அந்த இருவரையுமே ஒருவர் ஒரு சஹாபி கனவில் காண்கிறார். யாருக்கு அந்தஸ்து அதிகமா இருக்கும் அல்லாட்ட? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். ஏன்னா அப்படி சைலண்டா உட்காந்து கேட்டு ஒரு செகண்டா போனவருக்கு எப்படி ஷஹாதத்தை அடைஞ்சவர் தானே பெரிய அந்தஸ்து இருக்கணும். இபாதத் செஞ்சிருப்பார் இல்லையா? ஷஹாதத்தை அடைந்தவருக்கு தான் எப்போதும் ஷஹாதத்துடைய அந்தஸ்து என்னது? அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணிப்பவர்கள் ஒரு வெட்டுப்பட்டு முதல் ரத்தம் இந்த பூமியில அவர் அல்லாஹ்வுடைய பாதையில மரணிக்கிறாருன்னா, அவர் உதாரணத்துக்கு ஒரு கழுத்து வெட்டப்படுது, அந்த முதல் ரத்தம் இந்த பூமியில் படுவதற்குள்ள எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடறான். ஃபர்ஸ்ட் ரத்தம் பூமியில அப்படி பட்டுன்னு படுறதுக்குள்ள எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடறான். அதற்கு அடுத்தடுத்த கட்ட ரத்தங்கள் படும் போதெல்லாம் தரஜா உயர்ந்துட்டே போகுது அல்லாட்ட. அவருக்கு அவ்வளோ பெரிய அந்தஸ்து, உறுதியாக சொர்க்கம், உயர்ந்த ரக சொர்க்கம். அப்படிப்பட்ட ஷஹாதத்தை அடைந்தவர் அந்தஸ்து பெருசா இருக்கிறத விட அந்த ஒரு வருடம் கழித்து கிடைத்தவருக்கு பெரிய அந்தஸ்து. அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். இதை ரசூல்லாட்டே கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகத் சாம சௌம ரமதான். ஒரு வருடம் அவர் இருந்ததனால் அந்த ஒரு வருடத்தில் அவர் அந்த ரமலானை அடைந்து, அந்த ரமலான் அவரோட எக்ஸ்ட்ராவா அவர் அந்த ரமலானை அடைந்தார். இதை விட இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய சிறப்பை சொல்வதற்கு ஒரு பெரிய விளக்கம் தேவையில்லை. ஒரு வருடம் இந்த ரமலானை அவர் அடைந்ததனால் அவருக்கு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைத்தது. அந்த அளவிற்கு பலன் மிக்கது, நேர்த்தியானது இந்த ரமதான். நிறைய பேர் ரமலான் ஒரு ஒரு காரணத்துக்கு பயன்படுத்துவாங்க. நிறைய பேரை நான் கேட்டிருக்கிறேன், என்ன எப்ப ஜிம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டா இந்த ரம்ஜான் மாசத்துல ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரமலானுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நோக்கம் இருக்கிறது. நோம்பு வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நிறைய நிறைய பெண்கள்கிட்ட நான் கேட்டோம்னா சொல்லுவாங்க, நிறைய ரெஸ்ட் கிடைக்கணுவாங்க. சில பேர் சண்டை கூட போடலாம், அது யார் சொன்னது, ரமலான்ல தான் ஏகப்பட்ட வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். பல்வேறு மாதிரி ஒரு ஒருத்தர் ரமலானை தயாரிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தயாரிப்பு என்பது எப்படி இருக்கும் என்றால், பாவ மன்னிப்பிற்கான தயாரிப்பாக இருக்கும், இறைவனுடைய நெருக்கத்தை அடைவதற்கான தயாரிப்பாக இருக்கும், சொர்க்கத்திலே அந்தஸ்துகள் உயர்த்த பெறுவதற்கான ஒரு தயாரிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தயாரிப்புகளை நாம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு, நேரம் ரொம்ப அதிகமாக இல்லை என்பதனால் மஸ்ஜிது சார்ந்த சில அறிவிப்புகளை செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய மஸ்ஜிதில் சிலிண்டர் தேவை நோன்பு நேரங்களிலே, அதற்கான வாய்ப்பு என்ன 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 சொல்லணும் இஸ்மாயில் பாய்? சிலிண்டருக்கு என்ன சொல்லணும்? இல்லை, ஏதோ சிலிண்டர்னு மட்டும் தான் தீன்னு சொன்னா அவ்வளோதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. சிலிண்டர் வந்து நோன்பு கஞ்சி ஆகிறதுக்கு தேவை. வீட்டில் இருந்தானா நீங்கள் உங்களுடைய சிலிண்டர்களை கொடுத்து உதவி செய்யுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இங்கே எங்கேயுமே பெண்களுக்கு வந்து நோன்பு திறக்கிறதுக்கான ஏற்பாடு கிடையாது, இங்கே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம தூரத்தில் இருந்தால் கூட இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான முழு ஒத்துழைப்பையும் மஸ்ஜித் சார்பாக நம்ம பெண்களுக்கு செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி ஆண்களுக்கும் சிறப்பான முறையில் நல்ல, எனக்கு தெரிஞ்சு ரெடில்ஸ்லேயே டேஸ்டான கஞ்சியாக வந்து இங்கே நம்ம பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ஒரு என்ன ஒரு சிறப்பு சப்ஜெக்டாக எடுத்துக்கிட்டு நம்முடைய மஸ்ஜிதுக்கு அதிகம் அதிகமாக, ஏன்னா இன்ஷால்லா வேறு வேறு திட்டங்களை வச்சிருக்கோம். இப்போ அடுத்து மஷூரா இருக்குது, கண்டிப்பாக ஆண்கள் கலந்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டு ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட உங்களுடைய கருத்துக்களை சொல்லி அனுப்புங்க. மஷூரா இருக்குது இன்ஷா அல்லாஹ். மகரிபுக்கு பிறகு மஷூரா இருக்கிறது. அந்த மஷூராவிலே எப்படியெல்லாம் வந்து அழகுபடுத்தலாம் இந்த ரமலானை, நான் அவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் நம்ம இடத்திலே வருகிறது. இந்த ரமலானை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி அழகுபடுத்தலாம் என்பதற்கான கருத்துக்கள். அதே மாதிரி இந்த வாட்டி என்ன ஒரு யோசனை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது மாதிரியே வந்து ஒவ்வொரு இஃப்தார் நிகழ்ச்சி வைக்கலாம். நம்ம இந்த நோன்பு நேரத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்வி பதில்கள் அதெல்லாம் இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில வச்சு அவர்களுக்கான அன்பளிப்புகள் எல்லாம் பெரிய அளவில் தரலாம். கொஞ்சம் பெருசா அன்பளிப்புகளை பெருசானா பெருசா இன்ஷா அல்லாஹ் பண்ணலாம். அல்லாஹ் உங்களுக்கு இதை விட ரொம்ப பெருசா தருவான் இன்ஷா அல்லாஹ். பெரிய அன்பளிப்புகளை வந்து இந்த ரமலான் இஸ்மாயில் பேசுகிறார். யாரை கேட்டு இவர் வந்து இந்த பெரிய அன்பளிப்புக்கான அறிவிப்பெல்லாம் செய்கிறார் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பண்ணிடுவான், அல்லாஹ் பரக்கத் பண்ணிடுவான் இன்ஷா அல்லாஹ். அந்த நோன்பை நோக்கிய நம்முடைய அந்த பணிகளில் இஃப்தார் நிகழ்ச்சிகளை நிறைய வைக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காக ஆண்கள் வந்து இந்த மஷூரால கலந்துக்குங்க. நீங்களும் அதை அடுத்த அடுத்த கட்ட அறிவிப்புகள் வந்து நம்ம ப- பள்ளியாசல் குரூப் இருக்குது, அந்த குரூப் வழியாக உங்கள் வீட்டு ஆண்கள் உங்களுக்கு அறிவிப்பார்கள். அது மாதிரி இந்த மாதிரி போஸ்டர் பிட் நோட்டீஸ்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தில் நம்ம கொடுப்போம். எனவே வரக்கூடிய அருள்மிக்க மாதத்தை, சிறப்புமிக்க மாதத்தை சிறந்த முறையிலே பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் உங்களுக்கும் குறிப்பாக பேசிய எனக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் தரக்கூடிய சொர்க்கங்களில் மிக உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த ரக சொர்க்கத்தை கேள்வி கணக்கின்றி அடையக்கூடிய நன்மக்களாகவும். ஏன்னா நான் கூட நிறைய பேசலாம்னு நினைச்சேன். நான் அப்படியே அதிர்ச்சி அடைந்து ஆச்சரியப்பட்டு புல்லரித்து விட போகக்கூடிய அளவுக்கு ஷாயிதா ஆலிமா வந்து ரொம்ப சிறப்பாக உரை நிகழ்த்தினார்கள். ரொம்ப பெரிய மகிழ்ச்சி எனக்கு, ரொம்ப ரொம்ப இதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்க எல்லாரும் அவங்களுக்காக துவா செய்யணும். அவருக்காக, அவருடைய நல்வாழ்வுக்காக, அவருடைய மறுமை வாழ்வுக்காக நீங்க எல்லாரும் கண்டிப்பா துவா செய்யுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு உரையாக இருந்தது. நம்முடைய கோரிக்கையை ஏற்று தூரத்திலிருந்து மரியாதைக்குரிய சகோதரர் சாதிக் அவர்கள் வந்திருக்கிறாங்க. ரொம்ப தூரத்தை நம்ம ஜும்மாக்கு வராங்க. முதல் ஜும்மா வாரத்தில் அவங்க தான் மாதத்தில் பண்ணுறாங்க. அவங்களுடைய இம்மை மறுமையுடைய வாழ்க்கை சிறப்புக்காக துவா செய்யுங்க. நம்முடைய மஸ்ஜித் ஹயாத்தாக்கப்பட வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக லாஸ்ட் பட் not least, இரவு நேர தொழுகைகள் சிறப்பான கட கட கடகடன்னு ஓதாம நிறுத்தி நிதானமாக ஓதக்கூடிய இரவு நேர தொழுகைகள் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நீங்க பெண்களுக்கு சிறப்பான ஏற்பாடு இருக்குது. அழகா நின்று நீங்க தொழுவலாம். கொஞ்சம் உள்ள வரணுமேங்கிற சிரமத்தை மட்டும் நீங்க ஒரு கால் அது உங்களுக்கு சிரமமா இருந்தா நீங்க தெரிவிங்க இன்ஷா அல்லாஹ். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான வாகன ஏற்பாடுகளையும் நாம் செய்து தர தயாராக இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. நாங்க வந்துட்டு போறதுக்கு எங்களுக்கு வாகன ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னா உங்களுக்கு வாகன ஏற்பாடுகளையும், பெண்களுக்கு சொல்றேன், ஆண்களுக்கு இல்லை, பெண்களுக்கு வந்து வாகன ஏற்பாடுகள் வேணும்னா இன்ஷா அல்லாஹ் அந்த வாகன ஏற்பாட்டையும் எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து எப்படி ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சியும் எடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வந்து நிறைய பேர் இங்கே தொழுவணும் இன்ஷா அல்லாஹ், நிறைய இறைவனுடைய இபாதத்தில் ஈடுபடணும். இந்த ஏற்பாடுகள் செய்வதன் மூலமாக மறுமையில் அப்படியே அண்ணாந்து பார்க்கக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஒரு ஒரு மனிதன் இருப்பான், இன்னல் அப்தல யத்தகல்லமு பில் கலிமா, ஒரு வார்த்தையை ஒரு செயலை செய்வான், லா யுல்கி லஹா பாலன், அதை பத்தி அவன் பெருசா கருத மாட்டான். ஆனா அந்த வார்த்தையும் அந்த செயலும் மறுமையில் என்ன பண்ணும், அவன் இது உலகத்தை அவனுக்கு பெருசா தெரியாது. ஒரு ஆட்டோவுக்கு வந்து ஒரு நூறுரூபா கொடுத்து நம்ம ஜமாத்துல இருந்து ஏற்பாடு பண்ணி நீங்க வரீங்கன்னு வைங்களேன், அந்த நூறுரூவா ஒரு பெரிய காசு கிடையாது. நீங்க கேபிள் டிவி கட்டுற காசுல இருந்து அது ஒரு துச்சம். நெட்டு டக்குன்னு காலி ஆயிருச்சுன்னா நெட்டில் நீங்க யூடியூப் பார்த்துட்டே இருப்பீங்க, பாவம் வேகமா கஷ்டப்பட்டு ஒரு படத்தையோ ஒரு பாட்டையோ பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நெட்டு காலி ஆயிரும். அப்போ வந்து ஏங்க டக்குன்னு ஒரு ரீசார்ஜ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்ற அந்த நூறுரூபா காசு அது. அந்த நூறுரூபா காசை வந்து நம்ம நீங்க வந்து மஸ்ஜிதுக்கு வருவதற்காக நாங்கள் நாம அதை வந்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு அது அசால்ட்டா இருக்கும். மஸ்ஜித் வரதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்போம். அந்த நூறுரூவா வச்சு அல்லாஹ் சொர்க்கத்திற்கு உயர்த்துவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால மஸ்ஜிதுக்கு மக்கள் வர வேண்டும், தொழுகையால் இந்த மஸ்ஜித் நிறைந்து வழிய வேண்டும், இபாதத்துகளால் மஸ்ஜித் நிறைந்து வழிய வேண்டும் வழிய வேண்டும். எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த மஸ்ஜிதை நாம் உருவாக்கும் பொழுது கூரை மஸ்ஜிதுகள்லாம் இருக்கிற இடத்துல வந்து நான் இந்த மஸ்ஜிதுடைய ப்ரொபோசல் முன்னால் கொண்டு போய் வச்சிட்டேன். நிறைய பேர் நூற்றுக்கணக்கான மக்கள் தொழுகிற பள்ளியாசல்லாம் அப்படியே கிடந்துச்சு. இந்த பள்ளிக்கு சாங்ஷன் ஆகி உடனே ஓகே ஆகி வந்துருச்சு அல்லாஹ்வுடைய அருளால. சட்டுப்புட்டுன்னு கட்டி முடிச்சாச்சு. ஆனா தொழுவறதுக்கு ஆள் இல்லாத ஒரு பள்ளியாசலுக்கு நீ ஏன்டா இப்படி எல்லாம் ஏற்பாடு பண்ண அப்படின்னு அல்லாஹ் நம்மளை கேட்டுருவானுங்கிற பயம் ஒவ்வொரு நாளும் என்னை உறுத்தி கொண்டு இருக்கிறது, அது என்னை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது. அதனால எல்லாருக்கும் தான் பொறுப்பு இருக்கு. உங்க மஹல்லால இருக்குது, இந்த மஹல்லால இருக்குன்னா மஹல்லால பொறுப்பு இருக்குது. அப்ப இந்த மஸ்ஜித் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த மஸ்ஜித் கேட்பது எதுவுமே அல்ல. அங்க லைட்டு, செட்டிங், அலங்காரம், ஃபேன், லைட், இதனால அந்த மஸ்ஜித் உயிர்ப்பிக்கப்படாது. மக்களுடைய வருகையால், உங்களுடைய இபாதத்துகளால், உங்களுடைய தொழுகைகளால், உங்களுடைய மார்க்க உரைகளால் மட்டும்தான் இந்த மஸ்ஜித் ஹயாத்தாக்கப்படும். அப்படிப்பட்ட மஸ்ஜிதை ஹயாத்தாக்கும் ஒரு உயர்ந்த பணியை இந்த ரமலான்ல செஞ்சு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நன்மைகளை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் குறிப்பாக பேசிய என்னையும் ரபுல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.